அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கவிருக்கும் guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchiயானது உங்களுடைய ராசியில், அதாவது ரிஷப ராசியில் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரை, அதாவது 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை நடைபெறவிருக்கு. இந்த நிகழ்வு ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முழு முயற்சியோடும் கடினத்தோடையும் போராடி அதனை செயல்படுத்தக்கூடிய நபர்கள். ஒருத்தர்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி வாழ்க்கையில் நிறைய போராட்டங்களை சந்திக்கக்கூடிய நபர்கள், சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய நபர்கள், பிடிவாத குணத்தோடு இருக்கக்கூடியவர்கள்னு சொல்லலாங்க. தனக்கு ஒரு விஷயம் சரி அப்படின்னு பட்டுச்சுன்னா யார் தடுத்தாலுமே அந்த விஷயத்தை வந்து செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அதே விஷயம் தனக்கு பிடிக்கல, தன்னால் அதை வந்து செய்யக்கூடாது, தனக்கு அது சரிப்படலை அப்படின்னு தோணுச்சுன்னா யார் சொன்னாலும் அந்த விஷயத்தை நீங்கள் செய்ய மாட்டீங்க. ஸோ அப்படி ஏற்பட்ட ஒரு குணத்தை கொண்ட இந்த ரிஷபராசி அன்பர்கள், இந்த ரிஷபராசி அன்பர்கள் கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் அப்படிங்கிறது சந்திச்சாச்சு. நிறைய விஷயங்கள், நிறைய போராட்டங்கள் மற்றும் காயங்கள் அப்படிங்கிறது. ஏன்னா இந்த பொருளாதார ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது சந்திச்சுட்டே இருக்கீங்க. எதனால் இந்த மாற்றம்? ஏன்னா guru பகவான் அப்படிங்கிற ஒரு நம்மளுடைய ஜென்மஸ்தானத்தில் வந்து பயிற்சி அடைஞ்சிருக்காரு. ஸோ guru உள்ள ராசியில் வந்திருக்கிறாருங்க, இதனால் நல்ல யோகம்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு guru பகவானுடைய இந்த வக்கர நிலை, அதே போல் ஏன்னா அந்த guru பகவான் உங்களுடைய ராசிக்கு பகை கிரகம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகங்க. அதே நேரத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த அந்த கெடு பலன்கள் அப்படிங்கிறது, யாருக்கெல்லாம் இது வரைக்கும் ஒரு கெட்ட பலன்களை கொடுத்துட்டு இருந்தாரோ இந்த காலகட்டங்கள் இந்த வக்கர பயிற்சியில் அந்த பலனை மாற்றி ஒரு நல்ல யோகம், சுப நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறப்போகுதுங்க. ஸோ இந்த கஷ்டங்கள் ஏன், எதனால் இது நிறைய விஷயங்களை இழந்துட்டோம், சொத்துக்களை இழக்கக்கூடிய சில நிலைகள், இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாத்தையுமே நிறைய ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ணிட்டோங்க. ஸோ இது வரைக்கும் சொந்தமாக ஒரு வீட்டில் இருந்தோம், இன்றைக்கி அந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு வாடகை வீட்டுக்கு போகக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. ஏன்னா என்னோட நேரமோ என்னமோ தெரியலைங்க, என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இதே பாதிப்பு கொடுத்துட்ருக்கு. என்னுடைய பெற்றோர்களுக்கும் சரிங்க, என்னோட குழந்தைகளுக்கும் சரி, பொருளாதார ரீதியாகவே சில நெருக்கடிகள் அப்படிங்கிறது கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் இல்லாமல் ஆரோக்கிய ரீதியாகவும் சில பிரச்சனைகள், உடலில் வந்து அதாவது இதயம் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள், வயிறு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள்லாம் ரொம்ப அதிகமாகவே கொடுத்துட்ருக்குங்க.
குழந்தைங்களோட வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமே இல்லாமல் இருக்குது, என்னால் அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்களோ அப்படிங்கிற ஒரு வேதனையை வந்து சுமந்துட்டு நிற்கக்கூடிய ஒரு நிலை. இந்த நிலையை வந்து எப்போ தான் மாறுங்க? எது எடுத்தாலுமே விரயங்களாகவே போயிட்டுருக்கு. நான் ஒன்று நினச்சி பண்ணுறேங்க, ஆனால் அது வேறு ஒரு விதமாக மாறிட்டுருக்கு. ஸோ நினச்சி பார்த்தா மாதிரி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையவே இல்லை. ஸோ அதுக்கு உண்டான ஒரு சில சூழ்நிலைகள், நான் ஒரு சில முயற்சிகள் பண்ணுறேன், அதுவுமே எனக்கு வந்து தடையாகவே போயிட்டுருக்கு. என்னால் என்னோடய மனைவிக்கு தேவையில்லாத கெட்ட பேர், என்னோடய குழந்தைங்களுக்கும் தேவையில்லாத கெட்ட பேர். ஏன்னா உன்னால தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடந்தது, நீ மட்டும் கரெக்டாக இருந்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்காதே, கடன் தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்கி வச்சுருக்கீங்க. ஸோ அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு வேலைக்கும் வந்து கரெக்டான விதத்தில் உங்களால் போக முடியல. ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அதுவுமே கரெக்டான காலகட்டத்தில் உங்களால் செய்ய முடியலன்னு சொல்லி நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நம்மளை ஏதோ ஒரு குற்றவாளியவே பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். இந்த நிலை மாறாதா? என்னுடைய நிலை எப்போ தான் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வராதா? எல்லார் மாதிரியும் சராசரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாதா? கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையோ அதே மாதிரி மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையில் இருக்கவே முடியல, எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு சில நேரத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த சூழ்நிலை அப்படிங்கிறது எனக்கு நல்லபடியாக ஒரு மாற்றங்கள் வராதா, இந்த கிரக பயிற்சிகளால் நல்ல ஒரு சூழல் அமையாதான்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சியில் ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் தொழில் ரீதியாக இருந்து வந்த சில தடைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக விலகுங்க. ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி அதை கரெக்டான ரீதியில் கொண்டு போயிட்டுருக்கேன், அதில் வந்து நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சாச்சு. பார்ட்னர்ஷிப் மூலமாகவும் சில பிரச்சனைகள் வந்துருச்சு. அதே போல் அந்த பிஸ்னஸை தொடங்குறதுக்கே நிறைய சிரமங்கள் அப்படிங்கிறது பார்ட்னர்ஷிப் மூலமாக ஸ்டார்ட் பண்ணாங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், ஆனால் ரெண்டு பேர்த்துக்குள்ளே தேவையில்லாத மன சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்பட்டது. அந்த தொழிலை வந்து ரொம்ப நாளைக்கு கண்டினியூ பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ ஆனதாகட்டும், இது வரைக்கும் இழந்ததெல்லாம் போகட்டும், புதுசாக நம்மளாக அடிஷ்னலாக நம்மளாக சொந்தமாக ஒரு தொழிலை தொடங்குறதுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இந்த 4 மாத காலகட்டங்கள், அதாவது guru சில விஷயங்கள், அதாவது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்கள், சுப நிகழ்வுகளை கொடுக்கக்கூடிய கிரகங்கள், தன வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, தொழில் ரீதியாக நீங்கள் சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா இது கட்டாயமாக உங்களுக்கு ஒரு அடிஷ்னல் பூஸ்டாக இருக்க போதுங்க. நீங்கள் இது வரைக்கும் பிளான் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, அதை வந்து கரெக்டான நேரத்தில் ஸ்டார்ட் பண்ண முடியாமல் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலை தொடங்குவதற்கான ஒரு யோக காலகட்டமாக இருக்க போதுங்க. அடுத்ததான் அந்த வேலை அமைப்பு அப்படிங்கிறது எனக்கு சரியாகவே இல்லைங்க, நிறைய வேலைக்கு முயற்சி பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையே இல்லை. அப்படியும் ஒரு வேலைக்கு போனாலுமே அந்த வேலையில் அதிகபட்சம் ஒரு 3 மாத காலத்துக்கு மேலே என்னால் தாக்கு பிடிக்கவே முடியல. நான் கரெக்டாக வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் எல்லாருமே என்னை வந்து குறை சொல்லக்கூடிய அளவு ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். என்னால் அந்த இடத்துல சரியாக ஒர்க் பண்ணவே முடியல, இந்த வேலையை விட்டுட்டு போயிடலாமா, இல்லை வேறு ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வேலையிலையும் இப்படியே மாற்றி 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 போயிட்டுருக்கிறனால அப்போ எந்த இடத்துலையுமே என்னால் நிலையாகவே இருக்க முடியல. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலையும் அமையலைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வேலை ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகளும் ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ ரொம்ப நாளாக வந்து உள்ளூர்லேயே வேலை செஞ்சுட்ருக்கோம். ஒரு சிறு காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலேயோ இல்லை வெளியூர்லேயோ போய் வேலை செஞ்சோம் அப்படின்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். ஸோ இடம் மாற்றங்கள் நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னா கட்டாயமாக இடம் மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு யோக காலகட்டமாக இருக்க போது இந்த guru vakra peyarchi காலகட்டங்களில். அடுத்தது இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள். தானாக விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது சரியாக அமையலை. ஸோ அதுவாக ஒரு வாழ்க்கை வந்ததுன்னா அதுவாக அது நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய பெண் பார்த்தாச்சுங்க, நிறைய மாப்பிள்ளை பார்த்தாச்சு. ஆனால் எல்லாமே வந்து தடைப்பட்டுட்டே இருக்குது. ஸோ குருபலன் இருக்கா இல்லையா, இல்லை திருமணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சார்ந்த சில யோகங்கள். ஏன்னா இந்த guru பகவானுடைய பார்வையானது 7ஆம் இடம், அதாவது கலஸ்தரஸ்தானத்தில் படுறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட சில யோகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக வந்து திருமண தடை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய இந்த guru பகவான் குருவுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல படுறதுனால கட்டாயமாக திருமணம் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறதும் கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள் அப்படிங்கிறது வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க இந்த guru vakra peyarchi காலகட்டங்கள். அடுத்ததாக திருமணம் அப்படிங்கிறது ஒன்று நடந்துருச்சு. ஆனால் ரொம்ப வருஷமாக வந்து குழந்தையே இல்லை, கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக குழந்தை இல்லைங்க. பார்க்குறவங்களாம் என்னப்பா ஏதாவது ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம்ல, இல்லை இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம்ல, இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம்லன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக நம்மளை சொல்லிட்டு ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. இதனால் என்னென்னா மன உளைச்சல் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்குது. குழந்தை இல்லாதது எங்களுடைய தவறு இல்லைங்க. ஸோ நாங்களும் அதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். கடவுள் நமக்குன்னு இந்த காலகட்டங்களை தான் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ அதனால தான் தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிகிட்டே இருக்கிறோங்க. இருந்தாலுமே எங்களுடைய குடும்பத்தில் கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ இல்லை வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கோ இது ஒரு பெரிய குறையாகவே இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் ஒரு வாரிசு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்கள், அதாவது அந்த guru பகவானுடைய பார்வையானது 5ஆம் இடம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் படும்பொழுது இது ஒரு நல்ல யோக காலகட்டமாக இருக்கும் போது புத்திரர் இல்லாத தம்பதியினருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படுவதற்கான சூழலும், ரொம்ப நாளாக வந்து இந்த குழந்தை பாக்கியம் இல்லைங்க, ஸோ IVF அதாவது இந்த செயற்கை கருத்தரிப்பு மூலமாக குழந்தை பாக்கியம் ஏதாவது உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இந்த காலகட்டங்களை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போது, ஒரு நல்ல யோகமாக இருக்க போதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அதுக்குண்டான முயற்சியெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா குழந்தை சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயமாக இருக்குது. அடுத்ததாக இந்த பூர்வீகம் சம்மந்தப்பட்ட சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது பங்காளிகள் மூலமாக ரொம்ப வருஷமாக இந்த இடம் வந்து பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. அந்த இடத்துல இருக்கிற கேஸ் எல்லாம் எப்போ தான் தீரும், கேஸ் தீர்ந்தால் அந்த சொத்து எங்கள் கைக்கு வராதான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு அதே இடத்துல இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அந்த 5ஆம் இடத்துல குருவுடைய பார்வை படுறதுனால பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வில்லங்கங்களும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை தீர்வதற்கான ஒரு நல்ல பலனாக இருக்கக்கூடியது இந்த guru பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில்.
அடுத்தது ஒரு இடம் வாங்கணுங்க, அந்த இடத்துல வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்ருக்கோம். அந்த வீடு வேலை அப்படிங்கிறது எங்களால் தொடங்கவே முடியல. அதுக்குன்னு பணம் வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த பணம் வேறு விதமாக ஏதாவது ஒன்று செலவாயிட்டே இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மருத்துவ செலவுக்கு வந்துடுதுங்க, இல்லை திடீர்னு வந்து ஏதாவது ஒரு விசேஷங்கள் வந்துடுது, அந்த விசேஷத்துக்கு அந்த பணத்தை எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. பணம் ஒருத்தர் அர்ஜென்ட்டாக கேட்டார் சொந்தக்காரர், ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்துட்டேன், அந்த பணமும் எங்களுக்கு கரெக்டான நேரத்தில் வந்து சேர மாட்டேங்குது. ஸோ நாங்கள் எதிர்பார்த்த இடத்துலையும் எங்களுக்கு பணம் வந்து சேரலை. இதனால் அந்த வீடு கட்டக்கூடிய விஷயங்களை ரொம்ப தடைப்படுத்திகிட்டே இருக்குங்க. இந்த நிலையெல்லாம் மாறாதான், நம்மளும் சொந்தமாக ஒரு வீடு கட்ட முடியாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுவதற்கான சில யோகத்தை உருவாக்கக்கூடிய காலம், நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த தொகை வந்து சேரக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. பணம் கேட்ட இடத்துல உங்களுக்கு கரெக்டான நேரத்தில் உதவிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தது அந்த கடன் சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள். கடன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குங்க. கடன் வந்து கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு சில சூழல், யாருக்காருக்கோ அதாவது எதோ பண்ணலாம், ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், இந்த பிஸ்னஸ் பண்ணால் இந்த பணத்தை வச்சு கண்டிப்பாக ஒரு நல்ல நிலைக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி போட்ட இடத்துல போட்ட பணம்லாம் அப்படியே முடங்கி கிடக்குது. பணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, வாங்கின இடத்துல கரெக்டான நேரத்தில் என்னால் சரியாக அந்த பணத்தை திரும்ப கொடுக்க முடியல. இதனால் என்னென்னா கூட இருந்த நண்பர்களும் சரிங்க, வீட்டையும் சரி, மனைவியும் சரி, பிள்ளைங்களும் சரி, ஒரு இடத்துல கடன் வாங்கினா கூட உங்களால் அடைக்க முடியல, நீங்களாக கடன் எதுக்கு வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி நம்மள ஒரு ஏளனமாக பேசக்கூடிய ஒரு நிலை. இந்த கடனால் எனக்கு இருக்கக்கூடிய கொஞ்சம் நஞ்ச மரியாதையுமே போயிருச்சுங்க. இந்த நிலையெல்லாம் மாறாதா, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நான் சுத்தமாக வெளியவே வரவே முடியாதா, நிறைய முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், வீட்டில் பேசியிருந்தேங்க, இல்லை இந்த மாதிரி சொத்துக்கள் ஏதாவது ஒன்று விற்றாவது அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துடணும்னு சொல்லிட்டு எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடைப்பட்டுட்டே இருக்குது. ஸோ இந்த அமைப்பு, அதாவது நம்மளை நம்பி ஒருத்தர் கடன் கொடுக்க கூட யோசிக்கிறாங்க, என்னுடைய நிலை இவ்வளோ மோசமாக போயிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ஜென்மஸ்தானத்தில் நடைபெறவிருக்கும் குரு வக்ர பயிற்சியில் நமக்குன்னு இருக்கக்கூடிய அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போது உங்களுக்குன்னு சில மரியாதைகள் உருவாகும். ஓகேங்க, இது வரைக்கும் அவர் வந்து பணம் வந்து வாங்கினார், சரியாக கொடுக்க முடியல, ஆனால் இப்போ ஒரு கரெக்டான பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு, இப்போ கரெக்டாக வேலைக்கு போயிட்டுருக்காரு. ஸோ இவரை நம்பி இந்த நேரத்தில் நம்ம பணம் கேட்கும்போது கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அவங்க நமக்கு திரும்ப கொடுத்துருவார் அப்படிங்கிற ஒரு மரியாதையை உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்குங்க. இதனால் உங்கள்கிட்ட ஒரு ஹெல்ப் அப்படின்னு கேட்டவங்ககிட்ட கூட கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும். ஸோ இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சூழலில் ஒரு மனைவி வழி சொத்துக்கள் மூலமாகவோ அல்லது தாய் வழி சொத்துக்கள் மூலமாகவோ சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில தடைகள் அப்படிங்கிறது இருக்குது. அடிக்கடி ஹெல்த் ரிலேட்டடில் ஏதாவது ஒரு இஷ்யூ வந்துகிட்டே இருக்குங்க. நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டே இருக்குன்னா இந்த காலகட்டங்களில் இது வரைக்கும் அந்த 12ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவானால் சில தேவையற்ற விரைய செலவுகள் அப்படிங்கிறதும் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருந்திருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது மேஷராசியிலிருந்து இந்த ராகு பகவான் விலகி இருந்த காலகட்டங்கள்லையும் அதே போல் உங்களுடைய ஜென்மஸ்தானத்தில் guru பகவான் வந்ததுனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்குங்க. மனைவி மக்களோட குழந்தைங்களோட நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறக்கூடியது தான் இந்த guru பகவானுடைய வக்ர பயிற்சி. ஸோ குழந்தைங்களோட கல்வியிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்திங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்து உங்களுக்கும் நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை இந்த கிரக அடைவுகளோடு ஒப்பிட்டு பார்த்து அந்த கிரக அடைவுகள் அனைத்தும் உங்களுக்கு இருக்குதா, உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கா அப்படிங்கிறத முழுமையான விதத்தில் தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக எல்லா விதமான வெற்றி பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.